Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவானது செந்தில் பாலாஜி மூலமா தங்க தமிழ்செல்வனை தினகரன் கட்சியிலேருந்து திமுக பக்கம் இழுக்கிற முயற்சியில இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு Thanga Tamilselvan வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு பல தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இது குறித்து இப்ப செய்தியாளர்கள் Thanga Tamilselvan கிட்டே வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்ப Thanga Tamilselvan வந்து இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது எப்படி வந்து என்னால திமுகவுக்கு போக முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு செய்தியாளர்கள், செந்தில் பாலாஜி உங்களுடைய நண்பர் தானே, அப்போ உங்க நண்பர் வந்து திமுக பக்கம் கூப்பிட்டா நீங்க போயிடுவீங்க தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு Thanga Tamilselvan, செந்தில் பாலாஜி என்னுடைய நண்பர் தான், அதற்காண்டி நான் வந்து என்னால திமுக பக்கம் போக முடியாது, எங்க குடும்பம் எப்பயுமே வந்து எம்ஜிஆர் குடும்பம் தான், நாங்க எப்பயுமே வந்து ரெட்டையிலே தான். இப்ப வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிக கட்சி தான், நாங்க கூடிய சீக்கிரமே இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக கட்சியும் வந்து கைப்பற்றி ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சியை வந்து நாங்க நிலைநாட்டுவோம் அப்படின்னு Thanga Tamilselvan வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பினப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது எல்லா கட்சியோடும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கும், தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, சோ தேர்தல் சமயத்துல நாங்க கூட்டணி குறித்து அறிவிப்போம் அப்படின்னு Thanga Tamilselvan வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ Thanga Tamilselvan வந்து திமுகவுக்கு போல அப்படின்ற விஷயத்தை வந்து Thanga Tamilselvan தெளிவாவே வந்து சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.